What a speech! ஐயோ, என்னடா இப்படி பேசிட்டாரு அப்படின்னு நம்மள அறியாம நம்மளுக்கே சிலிர்க்குது இல்ல? அந்த மாதிரியான பேச்சுக்களை தான் நம்ம ஹிஸ்டாரிக் ஸ்பீச்சஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, ஆகஸ்ட் 15ஆம் தேதி 1947 Pandit Jawaharlal Nehru Tryst with Destiny அப்படின்னு ஒரு உரையை ஆற்றுறாரு. அது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஹிஸ்டாரிக் ஸ்பீச்சாக இப்போ வரைக்கும் கருதப்படுது. இந்த மாதிரியான ஹிஸ்டாரிக் ஸ்பீச்சஸை வரலாற்றில் நம்ம விரல் விட்டு எண்ணிடலாம். அவ்வளவு முக்கியமான தலைவர்கள், குறிப்பாக மக்களுக்கு ஆதரவாக அதிகாரத்துக்கு எதிராக பேசின தலைவர்களால் மட்டும்தான் இந்த மாதிரியான ஹிஸ்டாரிக் ஸ்பீச்சஸை கொடுக்க முடிஞ்சிருக்கு. அப்படி ஒரு ஹிஸ்டாரிக் ஸ்பீச்சை தான் இப்ப கொடுத்திருக்காரு கனடாவினுடைய பிரதமர் mark carney. Switzerland தலைநகர் டாவோஸ்ல வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம்னுடைய மிக முக்கியமான கூட்டம் நடந்துச்சு. இது நடக்கிற நேரமும் ரொம்ப முக்கியம். காரணம், அமெரிக்கா வெனிசுலாவுக்குள்ள போய் அத்துமீறாங்க, கிரீன்லாந்தை எடுத்துக்கிறோம் அப்படின்னு பேசுறாங்க. இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல உலகினுடைய முக்கியமான தலைவர்கள் எல்லாம் அங்கு கூடி பேசியிருக்காங்க. அவங்களுடைய பேச்செல்லாம் பரபரப்பை கிளப்பியிருக்கு. அந்த பேச்சுக்கு மத்தியில தான் கனடா பிரதமர் மார்க் கேர்னியுடைய பேச்சும் தனித்துவமாக நின்றிருக்கு. குறிப்பா அவருடைய பேச்சு மிடில் பவர்ஸ் சொல்லப்படுற வல்லரசு நாடுகள் தவிர்த்து இருக்கிற நாடுகள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தினதும், குறிப்பாக New World Order அப்படின்னு ஒன்று உருவாகிட்டு இருக்கு, அது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தியும், குறிப்பா இந்தியா மாதிரியான நாடுகள் என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கும் ஒரு மெசேஜ் இருக்கு. அதனால இந்த வீடியோவை தயவு செய்து பாருங்க. ஏன்னா அடுத்த 50 அல்லது 100 ஆண்டுகளுக்கு உலகம் இந்த பாதையில தான் போக போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே அவர் எச்சரிச்சிருக்காரு. அவர் என்னென்ன சொல்லியிருக்காரு, அதுல இருந்து நம்ம என்னென்ன எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இது டிகோட் பை வெங்கட்.
26 வருட நம்பிக்கை, லட்சக்கணக்கான சந்தோஷ திருமணங்கள். கல்யாணம்னாலே தமிழ் மேட்ரிமோனி தான்.
இன்னைக்கு உலகம் எப்படி இருக்கு? போலீஸ் இல்லாத ஒரு ஊர் மாதிரி இருக்கு. போலீஸ் இல்லாத ஊர்ல திருட என்ன பண்ணுவான்? இஷ்டத்துக்கு எந்த வீட்டுக்குள்ள வேணா போய் திருடுவான், என்ன வேணா பண்ணுவான். அப்படிதான் இன்னைக்கு உலகம் இருக்கு. குறிப்பா வல்லரசு நாடுகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. சர்வதேச விதிகளை அவங்க மதிக்கிறதே கிடையாது. அமெரிக்கா நினைச்சா வெனிசுலாவை எடுத்துக்கலாம், அமெரிக்கா நினைச்சா கிரீன்லாந்து எடுத்துக்கலாம், ரஷ்யா நினைச்சா உக்ரைன் எடுத்துக்கலாம், சைனா நினைச்சா தைவான் எடுத்துக்கலாம், இஸ்ரேல் நினைச்சா காசாவை எடுத்துக்கலாம் அப்படின்னு எல்லா பக்கமும் விதிகளை மீறி வேர்ல்டு பவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. America, Russia, China, France, Britain power இருக்கிற நாடுகள் எல்லாம் அவங்களுக்கு என்ன தேவையோ, அவங்க எதை விரும்புறாங்களோ அதை செய்வாங்க. அதையெல்லாம் வீக்கா இருக்கிற நாடுகள் பொறுத்துக்கணும், அந்த ஒடுக்குமுறையை ஏத்துக்கணும் அப்படிங்கிறது தான் இப்ப இருக்கிற உலகம். இந்த உலகத்துல மிடில் பவர்ஸ்ன்னு இருக்கிற பவர் இல்லாத இரண்டாம் கட்ட நாடுகள் என்ன பண்றாங்க? தங்களை பாதுகாத்துக்கிறதுக்காக எந்த வல்லரசு நாடுகளோட போகலாம் அப்படிங்கிற ஒரு போட்டியில ஈடுபடுறாங்க. ஆனால் அந்த போட்டியோ அந்த வல்லரசு நாடுகளோட நீங்க நல்ல உறவுல போறதோ உங்களை பாதுகாக்குமா அப்படின்னு கேட்டா இல்ல அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற ரியாலிட்டின்னு சொல்றாரு mark carney. அவர் சொல்றது சரிதானே. டென்மார்க் நேட்டோல இருக்காங்க, நேட்டோல அமெரிக்காவும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது டென்மார்க்கினுடைய ஒரு பகுதியாக இருக்கிற கிரீன்லாண்டை நான் எடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லி அதே நேட்டோல இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் சொல்றாரு. அப்போ நீங்க கூட்டமைப்பாக இருந்தாலும் நட்பு நாடாகவே இருந்தாலும் உங்க கையில பவர் இல்லை அப்படின்னா நீங்க என்னைக்குமே வீக்கான ஒரு நாடு தான் அப்படிங்கிற அந்த ரியாலிட்டியை தான் mark carney இன்னைக்கு சுட்டி காட்டுறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு உலகத்துல ஒரு பிராக்சர் உருவாகி இருக்கு, ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கு. அந்த பிளவுல இருந்து நம்ம எந்த மாதிரியான நியூ வேர்ல்டு ஆர்டரை உருவாக்க போறோம் அப்படிங்கிறத பத்தி தான் சிந்திக்கணும்னு சொல்றாரு mark carney. அதுக்கு அவர் இரண்டு முக்கியமான ஆப்ஷன்களை நம்ம முன்னாடி வைக்கிறார். முதல் ஆப்ஷன், இந்த அச்சுறுத்தல்கள் இருந்து தப்பிக்கிறதுக்காக நமக்கு நாமளே நம்ம நாட்டுக்கு ஒரு தனியாக கோட்டையை உருவாக்கி அதுக்குள்ள இருந்துக்கலாம், நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தை மட்டுமே வச்சு வாழ்ந்துக்கலாம், வேற எந்த நாட்டையும் நம்ப வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்து போகிறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா வடகொரியா மாதிரி. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்தோம் அப்படின்னா அந்த நாடு ஒரு ஏழை நாடாக மாறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. நீடித்த வளர்ச்சி அங்க கிடைக்காது. அதையெல்லாம் தாண்டி மற்ற நாடுகளுடைய அச்சுறுத்தல் இன்னும் அதிகமாக தான் ஆகும். அதனால அது ஒரு சரியான ஆப்ஷனாக இருக்காது அப்படின்னு mark carney இந்த இடத்துல அழுத்தமா சொல்றாரு. சரி, ரெண்டாவது ஆப்ஷனுக்கு வருவோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இந்த இடத்துல பேசுறாரு mark carney. வேஸ்லாவ் ஹாவல்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற செக் நாட்டினுடைய முன்னாள் அதிபர் 1978 ஒரு முக்கியமான கட்டுரை எழுதுறாரு. அதுல சொல்லப்பட்ட ஒரு குட்டி கதையை இந்த இடத்துல குறிப்பிடுறாரு mark carney. கம்யூனிச அரசாங்கம் இருக்கிற ஒரு நாட்டுல இருக்கிற ஒரு நகரத்துல நிறைய கடைகள் இருக்கு. அந்த கடைகள் எல்லாத்துலயும் ஒரு போர்டு வச்சிருக்காங்க. அந்த போர்டுல என்ன சொல்லியிருக்கு? Workers of the world unite, அதாவது உலக உழைப்பாளர்களை ஒன்று திரளுங்கள் அப்படின்னு அந்த போர்டில் எழுதியிருக்காங்க. ஆனா அந்த கடைக்காரர்கள் எல்லாருமே அந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்புறாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல, அது உண்மை இல்லை, அது நடக்காது அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் ஏன் அந்த போர்டை எல்லாருமே வச்சாங்க? ஒரு பயம். அந்த பயம் எப்படி உருவாக்கப்பட்டுச்சு? வன்முறையின் மூலமாகவா? அரசாங்கத்தினுடைய ஒடுக்குமுறையின் மூலமாகவா? இல்ல. அந்த கடைக்காரர்கள் எல்லாருமே அந்த வாசகம் பொய்ன்னு தெரிஞ்சும் அந்த போர்டை வைக்க முன் வந்தாங்க பாத்தீங்களா? அந்த உளவியல் தான் அது எல்லா கடையிலையும் அந்த போர்டு வைக்கிறதுக்கான காரணமாக அமையுதுன்னு சொல்றாரு ஹேவல்ஸ். இதுக்கு பேர் தான் பொய்யில் வாழ்வது. அதாவது அது உண்மை இல்லை, ஆனா உண்மை மாதிரி நினைச்சு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்ல, இது ஒரு ஆபத்தான உளவியல். இந்த உளவியல் அதிகாரத்துக்கு சாதகமாக இருக்கு. ஆனால் இந்த உளவியலையும் உடைக்கலாம். ஏதாவது ஒரு கடைக்காரர் அந்த போர்டு இனிமேல் நான் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அதை தூக்கி போட்டு உடைச்சாரு அப்படின்னா அவர் கொடுக்குற தைரியத்துல மற்ற கடைக்காரர்களும் அந்த போர்டை தூக்கி போட்டு உடைப்பாங்க. இப்ப mark carney இந்த கதையை சொல்றது மூலமா என்ன சொல்றாருன்னா, மிடில் பவர்ஸ், அதாவது வல்லரசு நாடுகள் இல்லாத மற்ற நாடுகள் இருக்காங்கல்ல, அந்த சைன் போர்டை தூக்கி போட்டு உடைங்க அப்படிங்கிறாரு.
Friends, it is time for companies and countries to take their signs down. 4 decades.
அவர் சொல்ல வர்றது என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற சர்வதேச விதிகள், சர்வதேச அமைப்புகள் எதுவுமே முழுமையாக நியாயமாக அனைவருக்குமானதாக இல்லை அப்படிங்கிற அந்த உண்மையை வெளிப்படையா பேசுங்க. இன்னும் அது வந்து ஒரு நியாயமான அமைப்பு, நியாயமான விதிகள் அப்படின்னு நம்ம சொல்றத நிறுத்துங்க, அந்த பொய்யில வாழாதீங்க அப்படின்னு வெளிப்படையா பேசுறாரு mark carney. இன்னைக்கு இருக்கிற சர்வதேச விதிகள் எல்லாம் பவர்ஃபுல் நாடுகளுக்கு சாதகமாக இருக்கு. அந்த நாடுகள் எல்லாம் எப்ப வரும்னாலும் இந்த விதிகளை மீறி போய் செயல்படுறாங்க, அவங்களை யாராலையும் தடுக்க முடியல. ஆனா மற்ற நாடுகள் எல்லாம் இந்த விதிகளை கட்டாயம் பின்பற்றியே ஆக வேண்டும் அப்படின்னு நாட்டாம பண்றாங்க. இது எப்படி ஒரு நியாயமான சிஸ்டமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு mark carney. அவர் சொன்னதுக்கு சில உதாரணங்களை நம்ம பார்க்கலாம். ஐநா சபையில பாதுகாப்பு கவுன்சில் இருக்கு. அதுல 5 நாடுகளுக்கு மட்டும் வீட்டோ பவர் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 5 நாடுகள் தான் நிரந்தர உறுப்பினர்களாகவும் இருக்காங்க. உதாரணத்துக்கு ரஷ்யா உக்ரைன் மேல படையெடுக்குது அப்படிங்கிறத கண்டிச்சு அமெரிக்கா ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க அப்படின்னா அதை சைனா தன்னுடைய வீட்டோ பவர் மூலமாக வீழ்த்திடலாம். இஸ்ரேல் காசாவில் நடத்திட்டு இருக்கிற அட்டூழியங்களுக்கு எதிராக இஸ்ரேல் மேல ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க அப்படின்னா அந்த தீர்மானத்தை அமெரிக்கா தன்னுடைய வீட்டோ பவரை பயன்படுத்தி வீழ்த்தி விடலாம். இப்படி இந்த வீட்டோ பவரால எந்த பவர்ஃபுல்லான நாடுகள் மேலேயோ இல்ல அந்த நாடுகளுடைய நட்பு நாடுகள் மேலேயோ நடவடிக்கை எடுக்க முடியாம போகுது சர்வதேச அமைப்புகளால. இதே மாதிரி நியூக்ளியர் நான் ப்ராலிஃபரேஷன் ட்ரீட்டி அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு. அதாவது அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் என்ன சொல்றாங்க, America, Russia, China, Britain, France இந்த நாடுகள் கையில தான் அணு ஆயுதம் அப்போ இருந்துச்சு. அந்த 5 நாடுகள் தவிர உலகத்துல இருக்கிற வேற எந்த நாடுகளும் அணு ஆயுதம் வச்சிக்க கூடாது அப்படின்னு அந்த ஒப்பந்தத்துல சொல்றாங்க. அது எப்படிங்க வல்லரசு நாடுகளாக இருக்கிற நாடுகள் கையில மட்டும் அணு ஆயுதம் இருந்துச்சுன்னா அந்த ஆயுதத்தை வச்சு மற்ற நாடுகளை அவங்க மிரட்ட மாட்டாங்களா அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிச்சு நிறைய நாடுகள் இந்த ஒப்பந்தத்துல கையெழுத்திடல. அப்படிதான் இந்தியாவும் பாகிஸ்தானும் இதுல கையெழுத்திடாம தங்களுக்கு தானே தனியாக ஒரு அணு ஆயுத உற்பத்தியை செஞ்சுக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, உலகம் ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க போறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சு இஸ்ரேல் ஈரான் மேல தாக்குதல் நடத்துறாங்க. ஆனா இப்ப வரைக்கும் இஸ்ரேல் அணுசக்தி சார்ந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியே தெரியவே இல்லை. ஆனா இஸ்ரேல் அணு ஆயுதம் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பரவலாக உலக நாடுகள் எல்லாருமே நம்புறாங்க. அப்போ ஈரானுக்கு ஒரு நியாயம், இஸ்ரேலுக்கு ஒரு நியாயமா? இந்த பாரபட்சமான ஒரு சிஸ்டத்தை எப்படி நம்ம சரியான ஒரு சிஸ்டம் அப்படின்னு இன்னும் நம்புறது? அப்படி நம்பலனாலும் ஏன் நம்புற மாதிரி நம்ம நினைச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம்? அந்த பொய்யிலிருந்து வெளியே வாங்க அப்படின்னு சொல்றாரு mark carney. அது மட்டும் இல்ல, வர்த்தக விதிகள் அதுவுமே பவர்ஃபுல்லான நாடுகளுக்கு சாதகமாக தான் இருக்கு. அதை ஆயுதமாக பயன்படுத்தி மற்ற நாடுகளை எல்லாம் இந்த பவர்ஃபுல் நாடுகள் அடிமையாக்க பாக்குறாங்கன்னு சொல்றாரு mark carney. இன்னொரு பக்கம் சர்வதேச குற்றவியல் விதிகளை பாருங்க, அதுவுமே ஒரு நபர் என்ன குற்றம் செஞ்சாரு அப்படிங்கிறத பார்க்காம அவர் எந்த நாட்டை சேர்ந்தவர், எந்த இனத்தை சேர்ந்தவர், எந்த மொழியை சேர்ந்தவர், அவரால் எந்த நாட்டுக்கு பிரச்சனை அப்படிங்கிறத பொறுத்து தான் தண்டனை மாறுதுன்னு சொல்றாரு mark carney. அவர் சொல்றது ரொம்பவே உண்மை. நம்ம சில ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸை பார்க்கலாம். இலங்கையில அவ்வளவு பெரிய இனப்படுகொலை செஞ்ச ராஜபக்சே அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படல. காசாவில் மிகப்பெரிய இனப்படுகொலை செஞ்ச நெத்தன்யாகு அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆனால் மோசமான பயோ வெப்பன்ஸ் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி ஈராக்குள்ள போய் சதாம் ஹுசைனை பொய்யான காரணங்களுக்காக தூக்குல போட்டாங்க அமெரிக்கா. இந்த பாரபட்சத்துக்கு தான் இந்த சர்வதேச விதிகள் எல்லாம் வித்திடுதுன்னு சொல்றாரு mark carney. சரி, அமெரிக்கா மட்டும்தான் இதையெல்லாம் பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். கிடையாது. ஐரோப்பிய நாடுகள் இவ்வளவு நியாயம் பேசுறாங்க, ரஷ்யா உக்ரைனுக்குள்ள போகக்கூடாது, உக்ரைன் மேல தாக்குதல் நடத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன் இந்த போர் வந்துச்சு அப்படிங்கிறது வேற காரணம். இருந்தாலும் அந்த தாக்குதலை அவங்க நடத்தக்கூடாதுன்னு அவ்வளவு ஸ்ட்ராங்கா பேசுற ஐரோப்பிய நாடுகள் ஆப்பிரிக்காவில என்னென்ன அட்டூழியங்கள் செஞ்சிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? அதே மாதிரி சைனா இன்னொரு பக்கம் கம்யூனிஸ்ட் நாடுன்னு பேசிக்கிறாங்க, நாங்க அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்க்கிறோம்னு பேசுறாங்க. அதே ஆனா இன்னொரு பக்கம் அதே சைனா தாய்வானை எடுத்துக்கிறதுக்கான முயற்சிகளை ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் திபெத்துல ஒடுக்குமுறைகளை பண்ணிட்டு இருக்காங்க, ஹாங்காங்ல ஒடுக்குமுறையை பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி உலகத்துல மேஜர் பவர்ஸா இருக்கிற நாடுகள் எல்லாம் தாங்கள் செய்யும் போது சரின்னு சொல்ற ஒரு விஷயத்த அடுத்தவங்க செய்யும் போது தப்புன்னு சொல்றாங்க.
இதுக்கிடையில இந்த மிடில் பவர்ஸாக இருக்கிற இந்தியா, பிரேசில், கனடா போன்ற நாடுகள் எல்லாம் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம அவங்களோட எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லி பொறுத்து போய்கிட்டு இருக்கோம். இனிமேலும் பொறுமையாக இருக்காதீங்கன்னு சொல்றாரு mark carney. அவர் பேசும்போது யுஎஸ் ஹெஜிமோனி, அதாவது அமெரிக்க மேலாதிக்கம், நம்ம ஏகாதிபத்தியம் சொல்றோம் இல்லையா, அந்த வார்த்தையை குறிப்பிட்டு அந்த இடத்துல பேசுறாரு.
And American hegemony in particular helped provide public goods, open sea lanes, a stable financial system, collective security, and support for frameworks for resolving disputes. So we placed the sign in the window. We participated in the rituals, and we largely avoided calling out the gaps between rhetoric and reality. This bargain no longer works.
அமெரிக்க மேலாதிக்கம் நமக்கு வந்து உதவி செய்யும், உணவுப் பொருட்கள் கொடுக்கும், நிதி கொடுக்கும், பாதுகாப்புக்காக கலெக்டிவாக நேட்டோ போன்ற அமைப்புகளை உருவாக்கும், பேசி தீர்க்கிறதுக்காக பஞ்சாயத்து பண்றதுக்காக அமைப்புகளை உருவாக்கும், இந்த மாதிரியான ஹெல்ப் எல்லாம் பண்ணும். நம்மளும் வந்து சரி அமெரிக்காவோட போயிடலாம், எதுக்கு சண்டை சச்சரவு, அப்பதான் நமக்கு பாதுகாப்புன்னு சொல்லி அதையெல்லாம் ஏத்துக்கிட்டு பொய்ன்னு தெரிஞ்சும் அந்த பொய்க்குள்ள வாழ்ந்துகிட்டு இருந்தோம். ஆனால் இனிமேலும் அப்படி வாழ முடியாது. இதே அமெரிக்கா தான் இன்னைக்கு நம்ம மேல பொருளாதாரத்தை ஒரு ஆயுதமாக கொண்டு ஒரு தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்கு. அதை நம்ம பொறுத்திருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது.
Great powers have begun using economic integration as weapons, tariffs as leverage, financial infrastructure as coercion, supply chains as vulnerabilities to be exploited.
வரி விதிப்பை ஆயுதமாக தங்களுடைய கையில எடுத்துக்கிட்டு நம்மளுடைய இறையாண்மையை அவங்க கேள்விக்குறியாக்குறாங்க. இதை நம்ம அனுமதிக்கணுமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்ல, உலக வர்த்தக அமைப்பு, ஐநா சபை, காப் அப்படின்னு சொல்லப்படுற அமைப்பு, இப்படி எல்லா சர்வதேச அமைப்புகளும் இன்னைக்கு செயலற்ற நிலைமைக்கு போயிருக்கு. அதையெல்லாம் நம்பிதான் நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தோம். இன்னைக்கு அதை நம்பி பயனில்லை அப்படிங்கிற சுச்சுவேஷன் ஏற்பட்டுச்சு. இரண்டாம் உலக போருக்கு பிறகு சர்வதேச விதிகள்னு உருவாக்கப்பட்டுச்சு, சர்வதேச அமைப்புகள் உருவாக்குனாங்க. அந்த ஆர்கிடெக்சர் இருக்குல்ல, அந்த ஆர்கிடெக்சரே இன்னைக்கு சிதைற நிலைமைக்கு வந்துருச்சு. பவர்ஃபுல் நாடுகள் எல்லாம் நமக்கு ஏதோ உதவுறோம் அப்படிங்கிற பேர்ல பிச்சை போடுற மாதிரி பாக்குறாங்க. அதை நம்ம பாதுகாப்பு அப்படிங்கிற அடிப்படையில ஏத்துக்கிட்டு இறையாண்மை மிக்க நாடு அப்படின்னு நம்ம நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இது இறையாண்மை கிடையாது. இறையாண்மை அப்படிங்கிற பேர்ல பவர்ஃபுல் நாடுகளுடைய செயல் திட்டத்தை செயல்படுத்தி நம்ம அடிமைகளாக ஆகிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் மார்க் கார்னியினுடைய அழுத்தமான வாதம்.
But when we only negotiate bilaterally with a hegemon, we negotiate from weakness. We accept what's offered. We compete with each other to be the most accommodating. This is not sovereignty. It's the performance of sovereignty while accepting subordination.
இப்படிப்பட்ட அடிமையான ஒரு வாழ்க்கை நமக்கு தேவையா? அதுல இருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? முதல்ல உண்மையை ஒத்துக்கணும். அந்த சைன் போர்டை தூக்கி எறியுங்க.
இப்ப இருக்கிற சட்ட விதிகள் எல்லாம் உண்மை இல்லை, நியாயமானது இல்லை அப்படிங்கிறத வெளி உலகத்துல பேசுங்க. அந்த சட்ட விதிகளை நம்புறதை நிறுத்துங்க. அதுக்கு மாற்றாக என்ன பண்ணணும்? புதிதாக வலுவாக சட்டங்களை உருவாக்குங்க, சர்வதேச அமைப்புகளை உருவாக்குங்க. நம்ம தனிச்சு நிற்காம மிடில் பவர்ஸ் எல்லாம் ஒன்றிணையணும். அப்படி ஒன்றிணையறதும் நம்மளுடைய லாப நஷ்டத்தை பொறுத்ததாக இருக்கக்கூடாது, அடிப்படை அறத்தை பொறுத்ததாக இருக்கணும். நமக்குன்னு ஒரு வேல்யூஸ் இருக்கணும். அந்த வேல்யூஸை நம்ம மீற மாட்டோம் அப்படிங்கிற அடிப்படையில தான் நம்ம நாடுகள் எல்லாருமே இணையணும். சுருக்கமா சொல்லணும்னா நம்ம முன்னாடி ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. ஒன்னு, பவர்ஃபுல்லான நாடுகளுடைய அனுகூலத்துக்காக நம்ம நமக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு நமக்குள்ளேயே போட்டி போட்டுக்கிட்டு இருக்கணும். அப்படி இல்லாட்டி நம்ம எல்லாம் ஒன்றாக இணைஞ்சு ஒரு ஆரோக்கியமான சிஸ்டத்தை உருவாக்கி அனைவரையும் சமமாக நடத்துகிற ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி நம்ம கலெக்டிவாக செயல்படுற ஒரு மூணாவது பாதையை உருவாக்கணும். அதுதான் இந்த உலகத்தினுடைய நியூ வேர்ல்டு ஆர்டராக இருக்கும், சிறப்பான ஆர்டராகவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு Mark Carney. So Canada, India, Brazil போன்ற மிடில் பவர் நாடுகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ஒன்றிணைஞ்சு சர்வதேச அளவில் மிக முக்கியமான வலுவான ஒரு அமைப்பை உருவாக்கணும். ஐநா போன்ற வீக்கான ஒரு அமைப்பை உருவாக்கக்கூடாது. புதுசாக ஒரு வலுவான அமைப்பு, வலுவான சட்ட விதிகளை உருவாக்கணும். அந்த சட்ட விதி அனைவருக்கும் பொதுவானதாக இருக்கணும். யார் தப்பு செஞ்சாலும் அதை தட்டி கேட்கிற மாதிரியா இருக்கணும். இந்தியாவுக்கு பாகிஸ்தான் அச்சுறுத்தல் கொடுச்சுன்னா இந்தியா வலுவாக பேசுது. அதே நேரம் அமெரிக்கா இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் கொடுச்சுன்னா இந்தியா அமைதியாக இருக்கு. இந்த பாரபட்சம் கூடாது. யார் தப்பு செஞ்சாலும் தப்பு அப்படின்னு வெளிப்படையா பேசுறதுக்கான தைரியம் கொடுக்கறதாக அந்த சிஸ்டம் இருக்கணும்னு பேசுறாரு மார்க் கார்னி. ஸோ இதையெல்லாம் உருவாக்கணும் அப்படின்னா இந்த மிடில் பவர்ஸ் எல்லாம் முதல்ல டேபிள்ல வந்து உட்காந்து பேசணும். அப்படி நம்ம டேபிளுக்கு வரல அப்படின்னா அதே டேபிள்ல இருக்கிற மெனுவில் நம்மளுடைய பேரெல்லாம் வந்துடும்.
Argue the middle powers must act together because if we're not at the table, we're on the menu.
அதாவது இந்த பவர்ஃபுல் நாடுகள் எல்லாம் நம்மளை அடிச்சு சாப்பிட்டுருவாங்க அப்படின்னு ஒரு எச்சரிக்கையையும் இந்த இடத்துல கொடுக்குறாரு மார்க் கார்னி. பவர்ஃபுல்லான நாடுகள் கையில ஆயுதங்கள் இருக்கலாம், பணம் இருக்கலாம், இன்னும் பெரிய அதிகாரம் இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரியான மிடில் பவர் நாடுகள் கையிலையும் ஒரு பவர் இருக்கு. அதுதான் அவங்களுடைய துணிச்சல். இந்த சிஸ்டம் உண்மை இல்லை, இதுல நிறைய தவறு இருக்கு அப்படின்னு வெளிப்படையா பேசுற அந்த துணிச்சல், அதாவது அந்த சைன் போர்டை தூக்கி போட்டு உடைக்கிற அந்த துணிச்சல் அவங்க கீழே இருக்கு. அதனால மிடில் பவர்ஸ் அவங்களுடைய பலத்தை நம்பணும். பவர்ஃபுல்லான நாடுகளுடைய அனுகூலத்துக்காக வெயிட் பண்ண தேவையில்லை. எல்லா நாடுகளும் தங்களுடைய சுய பொட்டன்ஷியல் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை பெரிய அளவுல கொண்டு வரதுக்கான முயற்சியில ஈடுபடணும். அதே நேரம் அறத்தின் அடிப்படையில மற்ற நாடுகளோட ஒரு உடன்படிக்கைக்குள்ளேயும் போகணும். அப்படி எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து செயல்பட்டாங்கன்னா இந்த மாதிரியான பவர்ஃபுல் நாடுகளுக்கு எதிராக நம்ம ஒரு புதிய உலகத்தை உருவாக்க முடியும். அனைவரும் சமம் அப்படிங்கிற ஒரு உலகம் உருவாகும்.
We know the old order is not coming back. We shouldn't mourn it. Nostalgia is not a strategy. But we believe that from the fracture, we can build something bigger, better, stronger, more just.
This is the task of the middle powers.
இப்படிப்பட்ட பாதையை தான் கனடா இன்னைக்கு சூஸ் பண்ணியிருக்கு. அந்த பாதையில எந்த நாடுகள் எல்லாம் வர விரும்புறாங்களோ அவங்களையும் நாங்க அழைச்சிட்டு போக ரெடியாக இருக்கோம்னு சொல்லி தன்னுடைய பேச்சை முடிச்சிருக்காரு மார்க் கார்னி. இப்ப சொல்லுங்க, மார்க் கேர்னினுடைய ஸ்பீச் ஒரு ஹிஸ்டாரிக் ஸ்பீச்சா இல்லையா? அவர் இந்த பேச்சை முடிச்சதுக்கு பிறகு வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் Davos நடந்த அந்த மீட்டிங்ல ஸ்டாண்டிங் ஓவேஷன் அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. மார்க் கார்னி சொன்னது உலக அளவுல மட்டும் கிடையாது, உள்ளூர்லயுமே நம்ம பொருத்தி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, சாலையில போகும்போது ஒரு ஸ்விக்கி ஜொமேட்டோ டெலிவரி பாயோ இல்லை சாதாரண கூலி வேலைக்கு போற ஒரு சாதாரண மனிதர் ஏதாவது டிராஃபிக் ரூல்ஸை மீறிட்டாரு அப்படின்னா அவரை போலீஸ் எப்படி ட்ரீட் பண்றாங்க அப்படிங்கிறதுக்கும், ஒரு அரசியல்வாதியோ இல்லை ஒரு பிஸ்னஸ் மேனுடைய பையனோ சாலை விதிகளை மீறிட்டா அவரை போலீஸ் எப்படி ட்ரீட் பண்றாங்க அப்படிங்கிறதுலையும் நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும். அவ்வளவு தூரம் ஒரு பாகுபாடு இருக்கும். அதே பாகுபாடு தான் பவர்ஃபுல்லாக இருக்கிற நாடுகள் இந்தியா போன்ற மூன்றாம் உலக நாடுகள் மேலேயும் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த இன்இக்வாலிட்டி, இந்த அநியாயம் தொடரணுமா? இல்லை, இது எல்லாருக்குமான உலகம், எல்லாருக்குமே இதுல வாழ்றதுக்கான சுயமரியாதை இருக்கு. அதனால எழுந்து நின்று தைரியமாக பேசுங்கன்னு சொல்றாரு மார்க் கார்னி. இவருடைய கருத்தையே தான் கிட்டத்தட்ட பிரான்சினுடைய அதிபர் மேக்ரானும் சொல்லியிருந்தாரு. ஆனா அவருடைய பேச்சை நான் இந்த இடத்துல குறிப்பிடல. அதுக்கு காரணம், அவரு இதையெல்லாம் சொல்லிட்டு தன்னை ஒரு G7 நாடாகவே மையப்படுத்தி அந்த பேச்சை வந்து பேசியிருந்தாரு. ஸ்டில் அமெரிக்கா பண்றது தப்புன்னு அவர் சொன்னாலும் G7 அப்படிங்கிற அந்த அதிகாரத்துக்கு எதெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் அவருடைய பேச்சு இருந்துச்சு. அதனால அது கொஞ்சம் டீவியேட் ஆகி போயிருந்துச்சு. மார்க் கார்னி பேசினது அனைத்து உலகத்துக்குமான சமத்துவமான ஒரு உலகத்துக்குமான பேச்சாக இருந்ததுனால தான் அவருடைய பேச்சை இந்த இடத்துல நம்ம எடுத்துக்காட்டி பேசியிருக்கோம். ஸோ இந்த நியூ வேர்ல்டு ஆர்டர்ல இந்தியா தன்னை எந்த இடத்துல நிலைநிறுத்திக்க போகுது அப்படிங்கிறது இந்திய அரசாங்கத்தினுடைய கையில மட்டும் கிடையாது, அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிற மக்களாகிய நம்ம கையிலையும் தான் இருக்கு. ஸோ அதையெல்லாம் சிந்திச்சு வருங்காலத்தை நம்ம தீர்மானிப்போம். வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.
26 வருட நம்பிக்கை, லட்சக்கணக்கான சந்தோஷ திருமணங்கள். கல்யாணம்னாலே தமிழ் மேட்ரிமோனி தான்.